ஐயா இவரும் பார்த்ததே இல்லை ஐயா இத சாப்பிட்டு வெளியே போடா நாயேன்னு சொல்ல போறாரு கானே என்ன வெளியே போடா நாயேன்னு சொல்லுவாரா நான் அம்மா கிட்ட சொல்றேன் உன்னை வெளியே போடா பேயேன்னு சொல்லுவாங்க சொல்றேன்டா பாப்பா இருக்க சின்ன பிள்ளைய கண்டா நடுங்குவா உண்மையா நாவல பாத்து நடக்கிறேங்கறியா புடி ஏ புடுவுர் அதனால தான் நடக்கிற மாதிரி தெரியுது ஆ சன்னாங்க சன்னாங்க கேலி பட்டு ஆமா ஆமா ஏமகராடி அதுக்கு புடுவுர் செஞ்சிக்கல அதுக்கு விளக்கு சொல்லிட்டா நான் அந்த 10000 ரூபாய் நான் வாங்கிடுவல்ல அட பைத்தியம் விளக்கு தெரியாது உனக்கு இதுக்கு விளக்கு தெரியாது எனக்கு தெரியாது முதலாளி அந்த நாடி கரப்பைய கிளிப்பட்டு வேலை விட்டு நீக்கணும் முதலாளி ரொம்ப நல்லவனாச்சே உங்களுக்கு தெரியாது

வார்த்தைக்கு கொஞ்சம் கூட மரியாதை மரியாதைடா நாய் அம்மாதான் கட்ட சொல்லிட்டாங்களா வீட்ட விட்டு வெளிய போ போ போட உங்க நீங்கடா கட்ட ஒண்ணு கட்டி குடுத்து எட்டப்பேன் என்னைக்காவது ஒரு நாள் நடுத்தவன சுத்தி எடுக்க போறேன் ஆனா எனக்கு ஆஸ்திரேலியால நாலு ஏக்கர் நிலம் இருக்குதோ இந்தியால வீடு இருக்குதோ சொந்தமா ஆட்டோ எல்லாம் ஓடுது பேங்க்ல நாலு ரூபாய் ஹார்ட் கேஷ் இருக்குது இருக்குமான்னு தெரிஞ்சுக்கோ எந்த பேங்க்ல ஸ்டேட் பேங்க் மொத்தமா கவனிச்சிடுறேன் கம்பெனி இவனை நம்பாறேன் எனக்கு யாரும் முக்கியம் இல்ல

காலையில ஒரு டம்ளர் பால் அதுவும் சக்கரை இல்லாமே எட்டு மணிக்கு ரோட்டி பார்லி தண்ணி அதுவும் உப்பு இல்லாம அதுக்கப்புறம் லஞ்சுக்கு கேப்ப கூழு வேக்காடு தண்டி கீரை அதுவும் உப்பு இல்லாம நாலு மணிக்கு கேப்ல ஆர்லிக் கொடுக்க சொன்னாங்க நைட்ல ரெண்டு சப்பாத்தி தொட்டுக்க பருப்பு சட்னி அதுவும் உப்பு இல்லாமே ரிலாக்ஸா இத சாப்பிட சொன்னாங்க என்னடாது தெரியல மாத்திரே அப்பப்ப சாப்பிடணும் மேடம் ஆட சாமியாரா வியாதி எனக்கு இருக்கிற அதெல்லாம்

No, no. Oh, Have a sweet day. Good night, Mr. Stillall. Mm -hmm. mm -hmm.

యారే నందిం వా పొరండా వాంగా! త్రాఇవర్ స్లో మేటిం అయిట్రుాఇటు చిండిం